நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலில் மக்கள் எல்லாருமே பெரிய அளவில் எதிர்பார்த்த மாதிரி ஜான் ஜெரோம் அவர்கள் தான் டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றிருக்காரு. கள்ளக்குறிச்சியில ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து தன் அப்பாவுடைய கனவு லட்சியத்தை அடையணுன்றதுக்காக இந்த சின்ன வயசுலேயே தன்னுடைய சொந்த முயற்சினால SPB அவர்களை மாதிரியே ஒவ்வொரு பாடல்களையும் அற்புதமா பாடி இந்த சீசனோட எஸ்பிபியா பாராட்டப்பட்ட ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த கிராண்ட் ஃபினாலில் பாடின இரண்டு காம்படிஷன் ரவுண்ட்லுமே SPB அவர்களுடைய பாடல்களையும் எடுத்து அதை அற்புதமா பாடி இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருக்காரு. இதற்காக இதனுடைய ஸ்பான்சரான டேக் டெவலப்பர்ஸ் அவருக்கு அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள த்ரீ பிஹெச்கே வீடை தந்திருக்காங்க. அவர் பரிசா வாங்கின அந்த வீட்டுல என்னென்ன வசதிகள் இருக்குன்றதை இப்ப பார்க்கலாம். நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த சூப்பர் சிங்கர்ல பரிசா பெற்றிருக்க கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு ஒரு த்ரீ பிஹெச்கே அபார்ட்மெண்ட். இது சென்னையுடைய பிரைம் லொகேஷன்லயே அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டினுடைய இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு. இந்த அபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் அபார்ட்மெண்ட்டா இருக்குன்ட்டும் இங்க இருக்க சொகுசு வசதிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே swimming pool, provision store, schools, medical shop, ஏடிஎம்ஸ்னு தேவைப்படுற எல்லா சகல வசதிகளும் அந்த அபார்ட்மெண்ட் கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம விளையாடுறதுக்கான cricket ground, tennis court, swimming pool, jogging track, ஜிம்னு நிறைய கிளப் அம்யூனிட்டிஸ் வசதிகளும் இருக்கு. இந்த வெற்றியின் மூலமா ஏழ்மையான நிலையில இருந்து இப்ப இந்த அளவுக்கு சாதிச்சிருக்க நம்ம ஜான் ஜெரோம் அவர்களும் அவர் வெற்றி பெறணும்னு நினைச்ச எல்லா ரசிகர்களும் இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம டேக் டெவலப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெரோமுடைய படிப்பு செலவு, அதாவது அவர் மேல் படிப்பு படிக்கிறதுக்கான எம்பிஏ செலவையும் அவங்க தான் ஏத்துக்கிறாங்க. இப்படி இவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பரிசா பெற்றிருக்க ஜான் ஜெரோம் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் அவருக்கு இந்த பரிசுகள் எல்லாம் வழங்கியிருக்க டேக் ப்ரமோட்டர்ஸ் சதீஷ்குமார் அவர்களுக்கு பாராட்டுகளையும் எங்களுடைய Tamil Fun Express சார்பில் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த Super Singer Season ten உடைய ஜான் ஜெரோம் அவர் பாடின பாடல்களையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் அவர் வெற்றி பெற்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை தந்திருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.